ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவேப்பிலை பொடி செய்யறதுக்கு கருவேப்பிலை பொரித்து அலசி நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கேன். சட்டி சூடாகட்டு எண்ணெய் விட்டு ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம் வறுக்கிற அளவாக. ஃபஸ்ட்டு கட்டி பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை பொடி வேணும்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நல்லா சுத்தமான முறையில் நல்ல முறையாக செஞ்சு கொடுக்குறேன். கொஞ்சமாக கடலப்பருப்பு எடுத்துட்டேன். இப்போ தேவையான அளவு உளுந்து போட்டுக்கிறேன். கொஞ்சம் வறுபட்டுட்டு ரொம்ப சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பை. இந்த மண் சட்டி சூடாச்சுன்னா போதுங்க, டக்குன்னு ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா கலர் மாறுது, அப்படியே பொன்னிறமாக ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். எடுத்துருச்சுன்னு வைங்க, இல்லைன்னா கருகிடும். எடுத்தோடனே பார்த்திங்கன்னா இன்னுமே கலர் வேறு மாதிரி ஆயிடுது. இப்போ வரமல்லி, மிளகு கொஞ்சம், சீரகம், இது கூட மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய் காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது கருவேப்பிலை நிறைய இருக்குது, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு மீதி பூண்டு கருவேப்பிலை எல்லாம் இருக்குது, அதை தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் விட்டுக்கிறேன். பூண்டு கொஞ்சம் போட்டு தட்டி வச்சு பூண்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் பூண்டை.
பார்த்திங்கன்னா பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. இன்னுமே கொஞ்சம் செவந்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதையும் எடுத்துக்கலாம். இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கருவேப்பிலையை கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். பொடி பண்ணுறதுக்கு கருவேப்பிலை நிறையா இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வறுத்து எடுத்து அரைக்கணும். நிறையா போட்டு வறுக்க முடியாது, சட்டி சின்னதாக இருக்குல்ல. அப்படியே ஸ்லோவாலேயே மெதுவாக வதங்கட்டும். அப்போ தான் கருகி போயிடாமல் இருக்குது, அந்த பச்சை தன்மை மாறாமல் இருக்குது. ரெண்டும் கல்லுப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா வறுபட்டுருச்சு. இதை ஆற வச்சு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை பொடிக்கு தேவையானதெல்லாம் வறுத்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதை ஆறுட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. அரைச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நிழலில் காய வைக்கிறதுனால பாருங்கள் அப்படியே பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் பண்ணணும். வெயிலில் காய வச்சு அரைக்க வேண்டாம். இதை வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு தாளித்து சாப்பிட்டுக்கலாம். தோசைக்கு பொடி தோசையாக யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கருவேப்பிலை பொடி ரெடி. இந்த கருவேப்பிலை பழம் செடியில் பறித்தது நல்லா இருக்குங்க. அது அப்படியே சாப்பிட பார்த்தா நல்லா இனிப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கருவேப்பிலை பொடி ரெடிங்க. பார்த்திங்கன்னா எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கு பார்த்தீங்களா, அப்படியே பச்சைத்தன்மை மாறாமல். இதே மாதிரி நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நிறைய செஞ்சுருக்கேன், வேறு ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு இந்த இதில் இருக்குது. கருவேப்பிலை பொடி வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நல்ல முறையாக செஞ்சு கொடுப்பேன். Thank you friends.